உயிர்மெய் எழுத்துக்கள்.
உயிர்மெய் எழுத்துக்கள்.
த
த
தக்காளி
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 தக்காளி.
தா
தா
தாமரை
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 தாமரை.
தி
தி
திராட்சை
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 திராட்சை.
தீ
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 தீ.
து துடுப்பு
து துடுப்பு
துடுப்பு
துடுப்பு.
தூ தூக்கம்
தூ தூக்கம்
தூக்கம்
தூக்கம்.
தெ தென்னை
தே தென்னை
தென்னை
தென்னை.
தே
தே தேனி
தேனி தேனி
தேனி.
தை தை
தை தை
தை
தை.
தொ தொட்டி
தொ தொட்டி
தொட்டி
தொட்டி.
தோ தோட்டம்
தோ. தோட்டம்.
தோட்டம்
தோட்டம்.
தௌ தௌதம்
தௌ. தௌதம்.
தௌதம்
தௌதம்.
த
தக்காளி.
தா தி
தாமரை. திராட்சை.
தீ து
தீ. துடுப்பு.
தூ தே
தூக்கம். தென்னை.
தே தை தொ
தேனி. தை. தொட்டி.
தோ தௌ.
தோட்டம். தௌதம்.
உயிர்மெய் எழுத்துக்கள்.
உயிர்மெய் எழுத்துக்கள்.
ந நத்தை
ந நத்தை.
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 நா நாற்று
நா நாற்று.
நாற்று
நாற்று.
நி நில்
நி நில்.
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 நீ திருநீறு
நீ. திருநீறு.
திருநீறு
திருநீறு.
நு நுங்கு
நு நுங்கு.
நுங்கு
நுங்கு.
நூ நூல்
நூ நூல்.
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 நெ நெய்
நெ நெய்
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 நே நேரம்
நே நேரம்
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 நை நைந்த துணி
நை நைந்த துணி
நைந்த துணி
நைந்த துணி
நொ நொண்டி
நொ நொண்டி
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 நோ நோன்பு
நோ நோன்பு
உண்ணாநிலை
உண்ணாநிலை
நோன்பு
நோன்பு
உண்ணாநிலை
உண்ணாநிலை
நவ் நவ்வி மான்
ந நவ்வி மான்
நவ்வி மான்
நவ்வி மான்
ந
நத்தை
நா
நாற்று நில்
நி நீ
திருநீறு
நு
நுங்கு
நூ நெ
நூல் நெய்
நே
நேரம்
நை
நைந்த துணி நொண்டி நோன்பு Navvi மான்.
நொ நோ now. உயிர்மெய் எழுத்துக்கள்.
உயிர்மெய் எழுத்துக்கள்.
ப பல்லாங்குழி
ப பல்லாங்குழி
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 பா
பா பாலைவனம்
பாலைவனம் பாலைவனம்
பாலைவனம்
பி பிதா தந்தை
பி பிதா தந்தை
பிதா தந்தை
பிதா தந்தை.
பீ பீலி மயிலிறகு
பீ பீலி மயிலிறகு.
பீலி மயிலிறகு
பீலி மயிலிறகு.
பு புயல்
பு புயல்
புயல்
புயல்.
பூ பூ
பூ பூ
பூ
பூ.
பெ பெருச்சாளி
பெ பெருச்சாளி
பெருச்சாளி
பெருச்சாளி.
பே
பே
பேனா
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 பேனா.
பை பைங்கிளி
பை பைங்கிளி
பைங்கிளி
பைங்கிளி.
பொ பொம்மை
பொ பொம்மை
பொம்மை
பொம்மை.
போ போர்
போ போர்
போர்
போர்.
பௌ பௌர்ணமி
பௌ பௌர்ணமி
பௌர்ணமி.
பௌர்ணமி. ப.
பல்லாங்குழி.
பா.
பாலைவனம்.
பி.
பிதா.
பீ.
பீலி.
பு.
புயல்.
பூ.
பூ.
பெ.
பெருச்சாளி.
பே.
பேனா.
பை.
பைங்கிளி.
போ.
பொம்மை.
போ.
போர்.
பௌ.
பௌர்ணமி.